இன்னைக்கு தெருநாய் பிரச்சனை என்பது சமூகத்துல ஒரு பெரிய பிரச்சனையா பாதிப்பா இன்னைக்கு இருக்கு. பல பேர் வந்து நாய் காதலர்கள் பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, நாய்கள்லாம் வந்து நாய்க்கான முகாம்கள் அடைக்கக்கூடாது, அல்லது வந்து அது பாதுகாக்கணும். ஒரு நாய் எங்கேயாவது ஒரு நாய் கடிச்சிட்டா அதை வந்து பெருசா பூதாகரமா ஆக்கக்கூடாது, அதனால நாய்களை கொல்லவும் கூடாது, அதை பராமரிக்கணும். அது உணவு இல்லாம இருக்கிறதுனாலதான் கடிக்குது, அதனால நாய்களை கொல்லுவதோ அல்லது அது நாய் முகாம்களுக்கு அனுப்புவதோ தவறுன்னு சொல்லி பல நாய் காதலர்கள் வந்து பேசுறாங்க. இன்னைக்கு பிரச்சனையை பற்றி அவங்க வந்து ஆழமா உணர்ந்தது மாதிரி தெரியும். நீ தெருவுல ஒரு தெரு எடுத்துக்கிட்டோம்னா 100 நாய்களுக்கு மேல ஒவ்வொரு தெருவுலையும் இருக்கு. அதே போல நகரங்கள் எடுத்துட்டோம்னா 1000 நாய்கள் இருந்த இடங்கள்ல இன்னைக்கு லட்சம் நாய்களாக மாறி இருக்குது. வண்டி வாகனங்கள்ல போனா குறுக்க வந்து விபத்துகள் ஏற்படுது. இன்னொரு பக்கத்துல குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யாரு நடந்தாலும் கூட்டம் கூட்டமா போய் நாய் கடிக்கிறது என்பது இன்னைக்கு வாடிக்கையா இருக்கு. இன்னைக்கு அரசு கொடுக்கிற புள்ளி விவரத்தின்படியே ஒரு ஆண்டுக்கு 3 லட்சம் பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்படுகிறார்கள், அதுல 20,000 பேருக்கு மேற்பட்டவர்கள் இறக்கிறார்கள்னா செய்திகள் பல செய்திகள் வந்து பல வண்ண வகையில வருது. அப்ப இப்படி நாய்கள் இறப்பை பற்றி அதுக்கு கடிக்கிறத பத்தி பேசணும்னு சொன்னா அதுக்கு ஒரு உச்ச நீதிமன்றம் சமீபத்தில் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில கூட நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. நீ குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம எங்க மாவட்டத்தெல்லாம் வந்து குழந்தைகளே பள்ளியிலிருந்து வரும்பொழுது கூட போய் பிள்ளைங்களை கூட்டிட்டு வருகிற நிலைமையா தான் இருக்குது. நாய்க்கு பயந்துகிட்டு நம்ம வீட்டுக்கு வெளியே குழந்தைகளை விளையாடுவதற்கு அனுப்ப முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருக்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாய்களை கட்டுப்படுத்துவதில் அரசு எந்த முனைப்பும் காட்டுறது கிடையாது. கடந்த 10 வருஷமா நாய்கள் கட்டுப்படுத்துவதற்கோ நாய்களை இனப்பெருக்கம் ஆகாமல் இருப்பதற்கான நடவடிக்கையை அரசு செய்யறதில்லை. 10 வருஷத்துக்கு முன்ன வரைக்கும் இந்த நாய்களை வந்து இனப்பெருக்கம் ஆகாம சில ஆபரேஷன் எல்லாம் பண்ணி விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப இதா இருக்கிற நாய்களுக்கு ரேபிஸ் அட்டாக் உள்ள தடுப்பூசிகளை வந்து போடுவாங்க. இப்ப வந்து முழுக்க முழுக்க எல்லாத்தையும் கைவிட்டாங்க. மக்கள் நல அரசு என்பது இன்னைக்கு இல்லாம போச்சு. அதனுடைய விளைவு என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நாய்களுடைய இனப்பெருக்கம் பல்கிய பிறகு அதை வந்து வீதிகள்ல எங்க பார்த்தாலும் சிறிது எங்க எப்படி என்ன சூழ்நிலையில விபத்துகள் ஏற்படுதுன்றதை பத்தி கணிக்க முடியாத அளவுக்கு வந்து நாய்களுடைய தொல்லை அதிகரிக்கும். அப்ப இதை தீர்க்கணும்னு சொன்னா அதற்கான நடவடிக்கையில மத்திய மாநில அரசுகள் வந்து ஈடுபடணும். அதெல்லாம் இன்னைக்கு செய்யற மாதிரி தெரியல. இன்னைக்கு வந்து சீனாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா முதலை பெருக்கம் அதிகமாச்சுன்னா உடனே முதலைகளை வெட்டி அது அதனுடைய இனப்பெருக்கத்தை குறைக்கிறாங்க. அதை வந்து உணவுக்காகவோ மற்ற விஷயத்துக்காக பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்ல கங்காரு பெருக்கம் ஏற்பட்டால் உடனே கங்காருகளை சுட்டு தள்ளுகிறார்கள், மக்களுடைய பாதுகாப்பு நலன் கருதி. ஆனா இந்தியாவில மட்டும் நாய்கள் பெருகுனா கூட அந்த நாய்களை கட்டுப்படுத்துவதற்கு இவனுக்கு ரொம்ப போராட்டம் நடத்த வேண்டியதா இருக்கு. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, நம்ம ரேபிஸ் நோய்க்கு அந்த தடுப்பூசி போட்டுட்டு அதுக்கு வந்து கருத்தடை பண்ணாலே போதுமானதுன்றாங்க. கருத்தடை பண்ணிட்டு ரேபிஸ் ஊசி போட்டதனால் மட்டுமே நாய் கடிக்காம இருந்துரு போதா? நாய்கள் கடிப்பதை கட்டுப்படுத்துவதற்கு என்ன வழின்னு சொன்னா அந்த நாய் இனப்பெருக்கத்தை குறைஞ்சபட்சம் வந்து ஒழிச்சு கட்டுறது தான் ஒரு தீர்வா.